கோவையில் துவங்குகிறது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள். மே 28 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகிறது. மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத் தலைவர் பழனிசாமி பேட்டி. கடந்த 57 ஆண்டுகளாக ஆண்களுக்கான கூடைப்பந்து போட்டி மற்றும் 21 வருடங்களாக பெண்களுக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றன. இப்போட்டிகளில் அகில இந்திய அளவில் முன்னணியில் உள்ள அணிகள் பெருமையுடன் கலந்து கொள்வார்கள். இந்த வருடம் இப்போட்டிகள் மே 28 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 5 நாட்கள் கோவையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத் தலைவர்கள் நவரத்தன் குமார் பாப்னா, பழனிசாமி, செயலாளர் பாலாஜி, இணை செயலாளர்கள் திபாலா, ராமகிருஷ்ணன் மற்றும் ராமலிங்கம் ஆகியோர் கூறுகையில், கோவை மாவட்ட கூடைப்பந்து மைதானத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகத்துடன் கோவை மாநகராட்சி இணைந்து சர்வதேச தரத்திலான செமி உள் விளையாட்டு அரங்கத்தை சென்ற வருடம் அமைத்தது. மேலும் ஆண்டுதோறும் நடத்தப்படும் அகில இந்திய அளவிலான போட்டிகள் இந்த ஆண்டு மே 28ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு நடைபெறுகிறது. ஆண்கள் பிரிவில் இந்திய அளவில் முன்னணியில் உள்ள 8 அணிகள் மற்றும் பெண்கள் பிரிவில் 8 அணிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவித்தனர்.
கூடைப்பந்து கழகம் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற 58வது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பைக்கான அகில இந்திய போட்டியும், சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ கோப்பைக்கான 22வது அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளும் வருகின்ற 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெறும். தினமும் மாலை காலை நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் முதலில் சுழல் முறையிலும் பின்பு நாக் அவுட் முறையிலும் நடைபெறும். 1ஆம் தேதி அன்று நடைபெறுகின்ற இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பையும் 1 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையாகவும் வழங்கப்பட இருக்கிறது. அதே போலவே சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ பம்ப்ஸ் ட்ராஃபி வெற்றி பெறுகின்ற பெண்கள் அணிக்கு 75,000 ரூபாய் பரிசுத் தொகையாக வழங்கப்படுகின்றது. அந்த இறுதி நாள் போட்டிகளுக்கு சக்தி நிறுவனங்களினுடைய தலைவர் திரு மாணிக்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். அதோடு அகில இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த விழாவுக்கு சிஆர்ஐ நிறுவனங்களினுடைய தலைவர் திரு ஜி செல்வராஜ் அவர்கள் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். தவிர்க்க முடியாத காரணங்களினால் அன்று அவர் வெளியூர் சென்று விட்டதால் இறுதிப் போட்டிகளிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.